நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாருக்கெல்லாம் வழக்கு வரும், யாருக்கு எப்போது எப்படி வழக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்றது தெரிய வருது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு மிகவும் பெரு உதவியாக இருக்கும். சரி வாங்க, நாம் இப்போ நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாருக்குமே பிரச்சனைகள் வருவது உண்டு. ஆனால் அது வளர்ந்து வழக்கு வரை எல்லாருக்குமே போவது இல்லை. யாருக்கு அது வழக்கு வர போகும், அதுக்கு ஜோதிட ரீதியான காரணம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக வழக்கு வழக்கிற்கான காரக கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி காற்று ராசியை வழக்கிற்கான கா காரக பாவகமாகும். காற்று ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் காற்று ராசியுமே வழக்கை கொண்டு வரும். சட்டம் சட்டப்படி நடவடிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கேதுவே ஆகும். வழக் வழக்கிற்கான செயல், அதாவது வழக்கை தூண்டுவதற்கான செயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு அங்கே சம்மந்தப்படாமல் வழக்கை தூண்டுவதற்கான செயல் அங்கே எதுவும் நடக்காது. காவலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, காவலர் சம்மந்தப்படுறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் நிச்சயமாக இருக்கும். நீதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சனியாகும். அரசு அரசு சார்ந்த வழக்குகளை கொண்டு வருவது சூரியனாகும். குரு சுக்கிரன் தொடர்புகள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அங்கே பணம் நம்பிக்கை சார்ந்த வழக்குகள் வரும். புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வங்கி சார்ந்த பத்திர ஒப்பந்தங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான வழக்குகளை புதன் குறிக்கக்கூடியதாகும். பாவகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் பாவகமே வழக்குகளை குறிக்கும். ஆறு பன்னிரெண்டு தொடர்பு ஏற்படுவது சிறையில் இருப்பதை குறிக்கக்கூடியதாகும். எட்டாம் இடம் பொய் சாட்சிகளை குறிப்பதாகும். ஆறாம் பாவகத்தில் இருப்பவரை இருப்பவரை வழக்கை தூண்டிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகமாகும். சரி, ஆறாம் பாவகத்தை ஆறாம் பாவகாதிபதியை விட ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு வழக்கை கொண்டு வருவதற்கான பலம் அதிகம். எடுத்துக்காட்டாக மாரகாதிபதியை விட மாரகஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு எவ்வாறு வலு அதிகமோ அதே போல ஆறாம் பாவகாதிபதியை விட ஆறாம் பாவகத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களுக்கு வழக்கை தூண்டுவதற்கான பலம் அதிகமாக இருக்கும். சரி, இதில் யார் யாருக்கு எப்போ எப்படி வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் தொடர்பு பெற்றது அப்படின்னு சொன்னால் பணம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறும் ஆறாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் பாவகமும் சம்பந்தப்படுது தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இளைய சகோதரர்கள் வழியில் வழக்குகள் வரும். ஆறாம் பாவகமும் ஆறாம் பாவகாதிபதியும் நாலாம் பாவகமும் நாலாம் பாவகாதிபதியும் தொடர்பு வருதுன்னா தாயாரின் சொத்து மூலமாகவோ அல்லது தாயார் மூலமாகவோ வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். ஆறாம் ஆறு ஐந்து தொடர்புகள் ஏற்படுதுன்னு சொன்னால் பூர்வீக சொத்து அல்லது பிள்ளைகளின் மூலமாகவோ வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். ஆறு ஏழு சம்பந்தப்பட்டது தொடர்பு வருது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணையின் மூலமாகவோ அல்லது நண்பர்களின் மூலமாகவோ வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். ஆறு எட்டு தொடர்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அது விபத்து சம்பந்தப்பட்டது அல்லது புதையல் சம்பந்தப்பட்டது அல்லது கடத்தல் கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் தொடர்புடைய வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். ஆறு ஒன்பது தொடர்பு வந்ததுன்னு சொன்னால் அங்கே தந்தை வழி தந்தை வழி சொந்தங்களாலோ அல்லது தந்தையினாலோ வழக்குகளை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். ஆறு பத்து தொடர்பு ஏற்படுதுன்னு சொன்னால் தொழில் தொடர்பான வழக்குகளை சந்திக்க வேண்டிய வரும். ஆறு ஆறாம் பாவகத்தை விட ஒன்றாம் பாவகம் வலுத்து இருந்ததுன்னு சொன்னால் அது அப்போ நம்ம கை ஓங்கி இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஜாதகனின் கை ஓங்கி இருக்குது, வழக்கை தொடுத்தவர் அல்லது வழக்குக்கு தொடர்பான நபரின் கை இறங்கி இருக்குது அப்படின்றது அர்த்தமாகும். எப்பொழுதுமே லக்னாதிபதி வலுத்து இருந்தாருன்னு சொன்னால் அது மிகவும் நல்லதாகும். ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வலுக்கக்கூடாது. அதாவது லக்னாதிபதியை விட பலம் பொருந்தியதாக இருக்கக்கூடாது. அப்போ கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும்னு நாம் தெரிஞ்சுக்க வேண்டி வரும். சந்திரன் ராகுக்கு சேர்க்க வந்ததுன்னு சொன்னால் அங்கே தாய் வழியில் சொத்து, தாய் வழி சொத்து அல்லது தாய் வழியில் வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். செவ்வாய் ராகுக்கு சேர்க்கைன்னு வந்துட்டாலே கிரிமினல் நடவடிக்கை, காவல்துறை இன்வால்மெண்ட்டு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரக்கூடிய நிலைமைகள், சூழ்நிலைகள் எல்லாமே செவ்வாய் ராகு கேது தொடர்பு கண்டிப்பாக கொண்டு வரும். சூரியன் ராகு கேதுன்னு வந்துட்டாலே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா சூரியன் ராகு கேது இருந்ததுன்னா ஜாக்கிரதையாக ஜிஎஸ்டி கட்ட வேண்டியது, இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியது, அதுபோல் எந்தெந்த அரசு அரசு சார்பான அரசு தொடர்புடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கரெக்டாக நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் ராகு கேது சேர்க்க அரசு சார்ந்த வழக்குகள் தண்டனைகளை குறிக்கக்கூடியதாகும். அட்லீஸ்ட் ஃபைனாவது கட்ட வச்சிரும். குரு ராகு கேது இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் குரு ராகு கேது இருந்து நீங்கள் வட்டிக்கு விட்டு பணம் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்பிக்கை துரோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பண வழியில் ப பண சம்பந்தப்பட்ட வழிகளில் உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதையாக பணத்தை கொடுத்து வாங்கணும். சனி ராகு கேது சேர்க்க தொடர்பு இருக்குதுன்னு சொன்னால் நாம் செய்த செயலிலே அல்லது ஆற்றிய கடமையிலேயோ குற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் வழியில் குற்றங்கள்னால் ஆற்றிய கடமைனா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க் ஆஃபீஸர் இருக்கார் அப்படின்னா அவருக்குன்னு குறிப்பிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். சனி ராகு கேது சேர்க்க என்ன செய்யும்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் ஏதாவது கடமையை சரி சரிவர செய்யாமல் அங்கே ஏதாவது லூப்புகள் ஏற்பட்டு அதன் வழியாக பிரச்சனைகளை தூண்டிவிட்டு வழக்குகளை கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? இது எல்லாமே ஒரு பேசிக்கான விதி. இது எல்லாமே உங்களுக்கு திரையில் அங்கங்கே தெரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். இது நிச்சயமாக குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகங்களில் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா மிகச்சரியாக இருக்கும். இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இதை இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வித கோணத்தில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல உங்களுக்கு திரையில் தெரியுது ஒரு தந்தையின் ஜாதகமாகும். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளையின் மீதே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கார் வீட்டுக்காக. சரி, ஏன் போட்டார், எப்படி வந்தார் அப்படிங்கிற ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கிரகத்துக்குள்ளே பக்கத்துலேயே அதோட டிகிரி இருக்குது. நடப்பு தசாவும் தசை திரையிலே தெரியுது. சுக்கிர தசை ராகுபத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஆறாம் பாவகம் இது கடக லக்கணம் ஆகுது. கடக லக்கணத்திற்கு ஆறாம் பாவகாதிபதி யார்? குரு. தனுசு ஆறாம் பாவகமாகும். ஆறாம் பாவகம் தொடர்புடைய தசாபத்தி நடப்பில் வரும் பொழுதே ஒருத்தருக்கு வழக்கு வரும்னு பார்த்தோம். இங்கே சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்குது. சுக்கிரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய சாரமாகும். குருவே இங்கே பாதகாதிபதியாகவும் வருகின்றார். ஆக பெண்களின் வழியில் குருவிற்கு சுக்கிரனுக்குரிய காரகமாகிய பெண்களின் வழியில் வீடு வழியில் இவர்களுக்கு இவருக்கு துன்பத்தை கொடுக்கணும்னு தலைவிதி. அதனால் ஆறாம் அதிபதி சாரத்தை வாங்கிய சுக்கிர தசாவில் இவருக்கு பெண் குழந்தையின் மூலமாக இவருக்கு பிரச்சனைகள் ஆரம்பமாகுது. நாலாம் இடத்துலேயே சுக்கிரன் இருந்து புத்திநாதனும் ராகா ராகுவும் அங்கேயே இருக்கிறதுனால வீடுகளில் இவருக்கு பிரச்சனை வருது. சுக்கிரனும் வீட்டை குறிக்கக்கூடிய கிரகமாக கிரகமாகும். இங்கே ஏன் ராகு புத்தியில் பர்டிகுலராக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவே சுக்கிரனை கிரகணம் பண்ணியிருக்காரு. அதனால சுக்கிரன் தர வேண்டிய பலன்களை ராகுவே கொடுக்குறாரு. அதனால ராகு புத்தியில தான் இங்கே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கொண்டு போகிறாரு. இங்கே புத்திநாதன் ஆகிய ராகுவை பார்த்தீங்கன்னா, ராகுவுமே அங்கே சுயசாரத்தில் இருக்கார். அவர் அங்கே சுக்கிரனோடையும் சந்திரனோடையும் சேர்ந்து நாலாம் பாவகத்தில் இருக்கார். அப்போ சுக்கிரன் சாரம்னு ராகு வந்து சுயசாரத்தில் நிற்கிறதுனால அங்கே சுக்கிரன் சாரம்னே நாம் எடுத்துக்கணும். ஆக அங்கேயும் பெண் தொடர்பு, வீடு தொடர்புடைய கேஸு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ ஐந்தாம் அதிபதியை பார்க்கணும். ஏன்னா பெண் அவரோட குழந்தையின் மேலே அவர் கேஸ் போட்டிருக்காரு. அப்படின்னா நம்ம உடனே ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். ஐந்தாம் இடத்தை பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பது த தவறாகும். அங்கே புத்திரபாவம் கெட்டது அப்படிங்கிறது அர்த்தமாகும். ஏன்னா அஷ்டமாதிபதி சனி ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். ஆக புத்திரர்களோட தொடர்பு அறுந்து போகுது அப்படின்னு ஆகும். இங்கே பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய புதனுக்கு சனியுடைய பார்வை, ஆக குடும்பஸ்தானத்துக்கு சனியோட பார்வைனால குடும்பத்திற்குள்ளேயே கூட சில பிரச்சனைகளை உண்டு பண்ண போகுது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஏன் கேஸை இவரே இனிஷியேட் பண்ணுறாரு, ஏன் இவரே கேஸை போடுறாரு, தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னாதிபதியாகிய சந்திரனு தசாநாதனாகிய சுக்கிரனோடையும் புத்திநாதனாகிய ராகுவோடையும் சேர்ந்து அவரே இங்கே உட்காந்துருக்காரு. இங்கே சந்திரன் ராகு சேர்க்கை வேற இருக்குது, அதையும் நாம் பார்த்துக்கணும். ஏன் இவர் கேஸ் போடுறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல ஜாதகர் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜாதகரை பார்த்தோம்னா சந்திரன் ராகு சேர்க்கை, கிரக சேர்க்கையை வச்சு தான் நம்ம ஜா லக்னம், லக்னாதிபதி, கிரக சேர்க்கையை வச்சு ஒரு ஆளோட கேரக்டர் முடிவு பண்ணணும். இங்கே சந்திரன் ராகு சேர்க்கையை பார்த்தீங்கன்னா சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஈகோ, செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்காங்க. ஆக அங்கே என்ன பார்த்தீங்கன்னா அதிகாரம், கோபம், ஈகோ அதிகமாக இருக்கிறது. தன்னையே முன்னிலைப்படுத்தி சிந்திக்கிறது, அடுத்தவரை அடக்கி ஆளுதல். அதாவது இங்கே குருவோட சேர்க்கைன்னு எடுக்கக்கூடாது. இங்கே குரு ஆறாம் அதிபதி ஆகிறாரு. ஆக இங்கே ஆறாம் பாவகா பாவகத்துக்கு உண்டான வேலையை இங்கே குருவே இதன் மூலமாக தன்னுடைய ஈகோவின் மூலமாக தன்னை அடுத்தவர்களை பற்றி சிந்திக்காமல் தன்னை பற்றியே சிந்திக்கிறதன் காரணமாகத்தான் இங்கே இவர் குழந்தைகளின் மேலேயே கேஸ் போடுறாரு. ஆக இங்கே குருன்னு எடுக்காமல் ஆறாம் அதிபதினு எடுத்தீங்கன்னா இந்த குணத்தை இங்கே என்ன முக்கியமான குணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கையினாலையும் இங்கே சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கனால தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாதனாலையும் இவர் இங்கே கேஸுக்காக கோர்ட்டு கேஸுன்னு போகிறாரு. இந்த குணத்தின் மூலமாகவே பிரச்சனைகளை தொடங்கி வைக்கிறார். தொடங்கி வைப்பது குருவே ஆகும். ஏன்னா இங்கே சாரநாதன் சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் குருவே ஆகும். ஏன் பர்டிகுலராக இந்த கிர இங்கே இந்த கிரக தசாவில் வருது, ஏன் வேறு தசாவில் வந்திருக்க கூடாதா அப்படின்னு நம்ம அதையும் அனலைஸ் பண்ணணும். அப்படி பார்க்கும் பொழுது இவரை பிறக்கும் பொழுதே குரு தசை பதிமூணு வருஷம். ஆக சின்ன பிள்ளையில பதிமூணு வருஷத்துல இவர் கேஸுக்கு கோர்ட்டு கேஸுக்கு எங்கேயும் போக முடியாது. அதனால இவருக்கு அந்த விதமான பிரச்சனைகள் இல்லை. அதற்கு அடுத்தாப்புல சனி தசை, சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு இல்லை. அதுக்கு அடுத்தாப்புல புதன் தசை, கேது தசை எங்கேயுமே தொடர்பு இல்லை. ஆக சுக்கிரனுக்கு தான் கரெக்டாக தொடர்பு வருது. சுக்கிரன் தொடர்பு வரும் பொழுது தான் இங்கே ராகுவோடையும் சேர்ந்து இருக்கிறதுனால பிரச்சனைகளை கொடுக்கணும், பெண்களின் மூலமாக பிரச்சனைகளை கொடுக்கணுங்கிறதுனால பெண் குழந்தையின் மேலே இவர் கேஸ் போடுறாரு.
இது அப்படியே இவருடைய பெண் குழந்தையின் மேலே பெண் குழந்தையின் மேலே இவருடைய மகளின் மே ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னா அப்படி தெரியும். இப்போ உங்களுக்கு திரையில ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்கள். இது அவருடைய மகளின் ஜாதகமாகும். இந்த ஜாதகத்தின் மேலே தான் அவர் கேஸ் போட்டிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதக கட்டத்தை கிரகங்களுக்கு பக்கத்தில் டிகிரியும் போட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு மீன லக்னமாகி ரிஷபராசியாக ரிஷபராசியாக அமர்ந்திருக்கின்றது. ஃபஸ்ட்டு கேஸு, ஏன் கேஸு? இப்போ நடப்பு தசாவை பார்த்துக்கணும். நடப்பு தசா பார்த்தீங்கன்னா ராகு தசை உங்களுக்கு திரையில தெரியுது. புத்தி புத்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கேது புத்தி நடப்பில் இருந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி தொடர்பு வரணும். ஆறாம் இடத்தை இப்போ ராகு தசை நடக்குது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு அப்பாவை கெடுக்கணும். ஸோ தந்தையின் உறவை கெடுக்கின்றது. தந்தையை கெடுக்குமா இல்லை தந்தைக்கு கண்டத்தை உண்டு பண்ணுமாங்கிறது ஜாதகரனுடைய தந்தையோட ஆயுளை பார்க்கணும். அவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் அது கண்டமாக மாறுமா இல்லை அல்லது உறவை கெடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே அவருடைய ஜாதகம் வலுவாக இருக்கின்றதுனால தந்தையோட உறவு மட்டும் கெடுக்குது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தசை நடத்தும் பொழுது ஆறாம் இட தொடர்பு ராகுக்கு எப்படி வருது? இங்கே சனி பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து அங்கே ஆறாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பத்தாம் பார்வையாக ராகு ராகுவையும் பார்க்குது பார்ப்பது தவறாகும். இங்கே சனியினாலேயே இங்கே ராகுவிற்கு ஆறாம் இட தொடர்பு ஏற்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா ராகு தசை சனி புத்தியில் தந்தையோட உறவு கெட்டு இருக்கும். காரணம் என்ன? சனி வந்து சிம்மத்தை பார்ப்பது தவறாகும். ஆக சனியே இங்கே கேஸை தொடங்கி வைக்கிறார். ராகு சனி புத்தியில் சனி புத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு பன்னிரெண்டாவது மாதத்தில் சனி புத்தி ஆரம்பிக்குது. அதில் பிரச்சனைகளை தொடங்கி வைத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தாவது மாதம் வரை சனி புத்தி நடப்பில் இருக்கும் பொழுது தந்தைக்கும் மகளுக்குமான உறவுகளை பாதிக்க செய்கின்றது. அதற்கு அடுத்தாப்பில் வரக்கூடிய புதன் புத்தியில தான் கேஸை தொடங்கி வைக்கின்றார். ஏன் புதன் தொடங்கி வைக்கின்றார்? இங்கே புதன் வந்து ஆறாம் அதிபதியாகிய சூரியனோட சேர்க்கை பெற்று பாதகாதிபதியாக இருக்கின்றார். அதனால் இங்கே புதன் கேஸை தொடங்கி வைக்கின்றார். கேஸு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல கேஸ் எப்போ முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இங்கே ராகு தசை கேது புத்தி இப்போ நடப்பில் இருந்துக்கிட்டு இருக்கு. கேது புத்தி முடிச்சு வைக்காது. அதுக்கு அடுத்தாப்புல வர்ற சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னா ராகுக்கு சஷ்டாஷ்டகமான அமைப்பில் இருக்கிறதுனால சுக்கிர புத்தியும் கேஸை முடித்து வைக்காது. இது ஜாதகருடைய தந்தைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இப்போ அவருக்கு ராகு தசை, அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர தசை ராகு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு அடுத்தாப்புல வரக்கூடியது குரு புத்தியே நடக்குது. குருவே ஆறாக்கு அதிபதியாக இருக்கின்றதுனால இவருக்கு இவருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராவது மாதம் வரைக்கும் கேஸ் முடிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.